நல்ல காலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருடம் கண்ட சனியால் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கும். பட் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் சிம்மராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். முன் ஜென்மத்தில் அனைவரும் போற்றும் வகையில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்தால் மட்டுமே இந்த சிம்மராசியில் பிறக்க முடியும் என்பது விதி. சிம்மம் என்றாலே ஒரு நேர்மை, ஒரு ஹானஸ்ட், ஒரு லாயலிட்டி என்பது இருக்கும். அதே நேரத்தில் ஒரு அதிகாரத்தன்மையும் இவர்களிடத்தில் இவர்களை அறியாமலேயே இருக்கும். ஏனென்றால் சிம்மம் என்றால் ராஜா. அந்த ராஜாவிற்குரிய தோரணைகள் இவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். நான் சொல்றது அன்னைக்கு இருக்க ராஜாக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊரையே பாதுகாப்பாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாம் அப்படியே மாறிடுச்சு. இப்ப இருக்க ராஜாக்கள் தன்னுடைய வீட்டை மட்டும்தான் பாதுகாப்பாங்க. இவங்களை சுத்தி இருப்பவங்களுக்கு இவங்க முழு பாதுகாப்பா இருப்பாங்க. அவங்க கிட்ட ரொம்ப நேர்மையா நடந்துப்பாங்க. சிம்மம் நெருப்பு ராசியாக இருப்பதனால் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இவங்க நடந்துக்குவாங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல நிறைய உண்மைகளை ஓப்பனா பேசுவாங்க. அதனால கூட இவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ரொம்ப முக்கியமா இவங்க சுய கௌரவத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது ஒண்ணுதான் உங்களுக்கு சின்ன மைனஸ்னு சொல்லணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் பார்ப்பீங்க. அதாவது உங்களோட பேச்சிற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் அந்த முக்கியத்துவம் கிடைக்கவில்லை அப்படின்னா ரொம்ப சங்கடப்படுவீங்க. அதே மாதிரி நெகட்டிவா பேசுறது, நெகட்டிவா திங்க் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமா நேரம் செலவிட மாட்டாங்க. சிம்மம் அப்படின்னா சிங்கம்னு உங்களுக்கு தெரியும். இந்த சிங்கம் பசிச்சா மட்டும்தான் உழைக்க போகும். அதே மாதிரி தான் சிம்மராசிக்காரர்களும். சிம்மராசிக்காரர்கள்ல அறியாம கொஞ்சம் லேசினஸும் இருக்கும். பட் சிம்மராசிக்காரர்களே வெளியே பார்க்கும் பொழுது ரொம்ப தைரியசாலி மாதிரி இருப்பாங்க. ஆனா இவர்களோட சீக்ரெட் நான் சொல்றேன், இவங்களுக்கு உள்ளுக்குள்ள பேஸ்மெண்ட் வீக்கா தான் இருக்கும். வெளியே இருக்க தைரியம் உள்ள இருக்குமான்னு கேட்டா அது கொஞ்சம் கம்மி தான். வெளியே சில நேரங்களில் ஆக்ரோஷமா இருந்தாலும் உள்ள ரொம்ப சென்சிட்டிவா இவங்க இருப்பாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய மைனஸ் அப்படின்னா இவங்களுடைய பித்ருக்களுக்கு இவங்க திதி கொடுத்திருக்க மாட்டாங்க.
உங்களுடைய பித்ருக்களை நீங்க முறையாக தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தாதான் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. செய்யாதவங்க தயவு செய்து உங்க முன்னோர்களை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருங்க. நீங்க வழிபாடு செய்யும் பொழுதுதான் உங்களுடைய கர்மா குறையும். இல்லை என்றால் அடுத்த ஜென்மத்திலும் இந்த கர்மாவை எடுத்து செல்லும்படி இருக்கும். அந்த திதி எப்ப கொடுக்கணும் அப்படின்னா அமாவாசை நாட்களில் நீங்கள் திதி கொடுக்க வேண்டும். முக்கியமாக நீரோட்டங்கள் இருக்கும் இடங்களில் நீங்கள் இந்த திதியை கொடுக்க வேண்டும். அது ஆறாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், குளமாகவும் இருக்கலாம். எல்லா அமாவாசையும் திதி கொடுப்பதற்கு சிறப்பு தான். ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட தரம் எப்படி இருக்குன்னு சொல்லித்தான் நம்ம மெயினாக பார்த்து வாங்குவோம். ஏனென்றால் தரம் நன்றாக இருக்கும் பொழுதுதான் அது நீண்ட காலம் உழைக்கும் என்ற நம்பிக்கை. இதை ஏன் நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா, அந்த தரம் என்ற வார்த்தைக்கு பெயர் போனவர்கள் தான் நம்முடைய சிம்ம ராசிக்காரர்கள். நீ யாரா வேணாலும் எந்த ராசியாக வேணும்னாலும் இருந்துட்டு போ, ஆனா எல்லாத்துக்குமே தரமான ஒரு ஆளுனா அது நான் தான். அந்த சூரியனிடம் இருந்துதான் மற்ற கிரகங்கள் ஒளியை வாங்கி பிரதிபலிக்கின்றது. அதே போலத்தான் சிம்ம ராசிக்காரர்களின் பங்களிப்பு இல்லாமல் எந்த ஒரு ராசிக்காரரும் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வர முடியாது. உங்கள் வளர்ச்சியில் ஏதாவது ஒரு வகையில் சிம்ம ராசிக்காரர்களின் உதவி உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஒரு பழமொழி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு தான் சரியான டைட்டில் கிடைச்சிருக்கு. சூரியனை பார்த்து நாய் குரைத்தால் நாய்க்கு தான் வாய் வலிக்கும் என்ற பழமொழி உங்களுக்கு கன கச்சிதமாக பொருந்தும். உங்களை பத்தி உங்க பின்னாடி நெகட்டிவா பேசுறவங்க, உங்களுக்கு துரோகம் பண்றவங்க, நீங்க இருக்கும் பொழுது உங்களை புகழ்ந்து பேசிட்டு நீங்க இல்லாத பொழுது உங்களை கேவலமா பேசக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நான் ஒண்ணுதான் சொல்லிக்க விரும்புறேன். நீங்க என்னதான் பேசினாலும் துரோகம் செய்தாலும் சிம்மராசிக்காரர்களை கவிழ்த்து விட முடியாது. ஏனென்றால் சிம்மம் ஒரு நெருப்பு. நீங்கள் நெருப்பு ராசிக்காரர்களை கவிழ்த்த நினைத்தால் அது நீங்களே உங்களுக்கு வைத்து கொள்ளக்கூடிய பெரிய ஆப்பு என்று நினைத்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதைத்தான் நானும் சொல்லிக்க விரும்புறேன். எவனோ என்னமோ பேசிட்டு போறான், அதையெல்லாம் உங்க காதுல வாங்கிக்காதீங்க. நீங்க பேசாம உங்களுடைய வேலைகளை மட்டும் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய லட்சிய பாதையில் தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள். சூரியன் எப்படி அனைத்து கிரகங்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் கடவுளாக இருக்கின்றதோ, நீங்களுமே ஒரு நாள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உயிர்களுக்கும் ஒரு கடவுளாக, ஒரு தலைவனாக பார்க்கக்கூடிய நாள் நிச்சயமாக வரும். சிம்மராசிக்காரர்களே, ஒரு நாய்க்கு இன்றைக்கு பிஸ்கட் போட்டால் அது நாளை நம்மை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மை பார்த்து வாலாட்டும், நம் மீது அன்பு செலுத்தும். ஆனால் மனித உயிர்களிடம் அப்படிப்பட்ட குணங்கள் இருப்பதை பார்ப்பது மிகவும் அரிதானது. அதுவும் இந்த காலத்தில் அப்படி போன்றவர்கள் சிலர்தான் இருக்கின்றார்கள். வெளியே சிரித்து சிரித்து பேசி உள்ளே கெடுதல் குணத்துடன் பழகுபவர்கள்தான் அதிகம். அப்படிப்பட்ட நபர்களில் நன்றி விசுவாசமோடு இருக்கக்கூடிய உள்ளங்கள் தான் நம்முடைய சிம்ம ராசிக்காரர்கள்.
சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டயே உதவி வாங்கிட்டு அவங்க வளர்றதுக்கு நம்ம தான் முழு காரணமாக இருப்போம். ஆனால் அவங்க எல்லா உதவியும் நம்ம கிட்ட வாங்கிட்டு நம்ம பின்னாடி இருந்து நமக்கே குழி தோண்டி கொண்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களைத்தான் நிறைய பார்க்க முடிகின்றது. நம்ம என்ன நினைக்கின்றோம் அப்படின்னா, நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன், ஆனா உங்ககிட்ட இருந்து நான் எந்த ஹெல்ப்பும் எதிர்பார்க்கல, நீங்க பதிலுக்கு எனக்கு கெடுதல் நினைக்காமல் இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் உங்களோட தாட். ஆனா அப்படி நம்முடைய மனிதர்கள் நம்மை விட்டு விடுவதில்லை. நான் மற்ற ராசிக்காரர்களுக்கு ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். நீங்க நல்லவனா இருந்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட எவ்வளவு உதவி வேணும்னாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். பட் இவங்க கிட்ட நல்லவனா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு பின்னாடி துரோகம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க கோபத்துக்கு ஆளாகி நீங்க இருக்கிற இடமே தெரியாமல் போய்விடுவீர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் கிட்ட சுத்தமா கெடுதல் பண்ற குணத்தை மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட ஒரு வேகமானது இருக்கும். நெருப்பு ராசி என்றாலே ஒரு வேகம் என்பது இயல்பாகவே இருக்கும். இவர்களிடத்திலும் அந்த வேகம் இருக்கும். ஒரு விஷயத்தை சீக்கிரமாக உள்வாங்கிக் கொண்டு மற்றவர்களை காட்டிலும் சீக்கிரமாக முடித்து கொடுக்கும் தன்மை இவர்களிடத்தில் நன்றாக இருக்கும். ஒரு வேலையை உங்களிடம் ஒப்படைத்து விட்டால் நீங்கள் கொடுத்த நேரத்திற்கு முன்பாகவே இவர்கள் அந்த வேலையை கனக்கச்சிதமாக முடித்து விடுவார்கள். சிலரை போல் கொடுத்த நேரத்தை விட எனக்கு இன்னும் நேரம் தேவைப்படுகின்றது என்று இழுத்தடித்து கொண்டு இருக்க மாட்டார்கள். சரி வாங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு நன்மைகளை தரும் ஆண்டாக 2024ஆம் ஆண்டு இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்கு தடை சொல்ல எதுவும் இல்லை. என்னதான் கண்ட சனி நடந்தாலும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் தற்பொழுது வரை உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை சனியால் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. எனவே 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இருக்கும். குருவால் உங்களுக்கு வேலை, தொழில் இடங்களில் நல்ல பெயரும் கௌரவமும் கிடைக்கும். எனவே ஜனவரி மாதத்தில் இருந்தே உங்களுக்கு படிப்படியாக நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களின் குறைகள் அனைத்தும் இறைவன் அருளால் தீரும் நேரம் இது. பிறந்த ஜாதக அமைப்பின்படி தசாபுத்திகளும் நன்றாக நடைபெறுமானால் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் இந்த வருடம் கிடைத்துவிடும் என்று கிரக நிலைமைகள் காட்டுகின்றன. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பலனாக கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து போங்கள். ஏழாம் இடத்தில் சனி இருப்பதால் குடும்ப உறவுகளில் நெருடல்கள் இருக்கும். வேறு கெடுதல் எதுவும் இருக்காது. ஆயிரம் இருந்தாலும் சனி சனிதான் என்பதால் தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போவதுதான் நல்லது. கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிலும் அவசரப்பட வேண்டாம்.
ஏழாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கும் சனி உங்களை பிடிக்காதவர் ஆக்குவார் என்பதால் எந்த விதமான கோபத்திற்கும் ஆளாகாமல் பணிவாக இருப்பதுதான் நல்லது. உங்களில் சிலர் தேவையற்ற பிடிவாதம் கொண்டு உறவுகள், நட்புகளிடம் விரோதங்களை வளர்த்து கொள்வீர்கள் என்பதால் சுற்றி இருப்பவர்களிடம் நீங்கள் நற்பெயரை இழக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் மற்றபடி உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் இல்லாமல் பொருளாதார பின்னடைவுகளை சந்தித்து கொண்டிருந்த சிம்மத்தினர் அவை நீங்கி திருப்தியான வருமானங்களை பெறுவீர்கள். இந்த வருடம் சம்பாதிக்க இருக்கும் வருமானத்தை சேமிக்கத்தான் முடியாதே தவிர தாராளமாக செலவு செய்வதற்கான வருமானம் இருக்கும். வருடத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மிகவும் நல்ல பணவரவை தரும். ஆகவே அதற்கு ஏற்ப திட்டங்கள் தீட்டி வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு கொள்முதல் சம்பந்தமான அலைச்சல்கள் இருக்கும். இந்த வருடம் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். யாரையும் நம்ப வேண்டாம். வியாபாரம் கண்டிப்பாக குறையாது என்றாலும் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் தனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை, தன்னுடைய திறமைக்கு ஏற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை என்ற மனக்குறையில் இருந்த சிம்ம ராசியினர் அவை நீங்க பெறுவீர்கள். சிலருக்கு இதுவரை இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை விலகப் பெற்று தன்னம்பிக்கை கூடுதலாகும். திருமணமாகாதவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் கூடி வரும். சிலர் விரும்பிய வாழ்க்கை துணையை அடைவீர்கள். புதிதாக வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் வாகனம் வாங்குவீர்கள். மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். உங்களுடைய மாற்றங்களை அடுத்தவர்கள் உணரும்படி நடந்து கொள்வீர்கள். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் முன்னேற்றமானதாக மாற்றிக்கொள்வீர்கள் என்பதால் புத்தாண்டை நீங்கள் வரவேற்கவே செய்வீர்கள். உங்களின் எதிர்கால நன்மைக்கு அச்சாரம் போடும் விதமாக இந்த புத்தாண்டு அமையும் என்பது உறுதி. சிம்மத்திற்கு கெடுபலன்கள் இல்லாத வருடம் இது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். அனைத்து சிம்மராசி அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.